நமது தமிழ் 24 கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டி ஷோரூமுக்கு ஒரு டேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி அப்படின்னு நினைச்சுக்கலாம். உங்களுக்காக இன்னைக்கு நாங்க எடுத்துட்டு வந்திருக்க வண்டி என்ன வண்டி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா மஹிந்திராவில் XUV 500 W8 top model. எப்படின்னா உங்களுக்கு மட்டும் சிங்கிள் ஓனர் வண்டியா கிடைக்கும். லாங் ஷாட்ல இருந்து வண்டி அப்படியே எப்படி இருக்குன்னு பாருங்க. சும்மா அப்படியே ஜம்முன்னு இருக்கு. ஓடி இருக்க கிலோமீட்டரை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு 83,520 வந்து ஓடி இருக்கு. உங்களுக்காக இன்னைக்கு நாங்க எடுத்துட்டு வந்திருக்க வண்டி என்ன வண்டி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா மஹிந்திராவில் XUV 500 W8 top model single owner ஹேண்டல்ல தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். ஸோ வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. வண்டி பார்க்கக்கூடிய லொகேஷன் நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டி ஷோரூம். ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டி ஷோரூமுக்கு ஒரு டேக் அப்படின்னு பாத்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி அப்படின்னு நினைச்சுக்கலாம். சிங்கிள் ஓனர் வண்டி இவங்ககிட்ட தரமா குவாலிட்டியா இறக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி இன்னைக்கு நம்ம கூட வந்திருக்க வண்டி தான் பாத்தீங்கன்னா மஹிந்திரா XUV 500 பத்தி தான் பார்க்க போறோம். ஸோ நம்ம சொல்றதை விட அண்ணா வந்து இந்த வண்டியோட டீட்டெயில் சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு லொகேஷன் எங்க ப்ரோன்னு கேட்பீங்க. லொகேஷன் பாத்தீங்கன்னா தென்காசி மாவட்டம், தென்காசில இருந்து திருநெல்வேலி போகக்கூடிய மெயின் ரோட்ல கரெக்டா பாவூர்ச்சத்திரத்துல பெருந்தலைவர் காமராஜர் தினசரி காய்கறி மார்க்கெட் வரும். அதுக்கு கீழ்ப்புறமா கிளப்பார் விளக்குன்னு சொல்லி வரும். அதுக்கு கீழ்ப்புறமா பாத்தீங்கன்னா நம்ம ஷாப் ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டி ஷோரூம் வந்து அமைஞ்சிருக்கு. Finance support all over Tamil Nadu வந்து பண்ணி கொடுப்பாங்க. இப்போ அண்ணாவிட்ட நம்ம வண்டியை பத்தி கேட்கலாம். சொல்லுங்கண்ணா,
அனைவருக்கும் வணக்கம். XUV 500 2012 model, single owner.
எப்படின்னா உங்களுக்கு மட்டும் சிங்கிள் ஓனர் வண்டியா கிடைக்கும்?
சிங்கிள் ஓனராக அலைஞ்சி வாங்கிட்டு இருக்கோம். சிங்கிள் ஓனராக எடுத்து கொடுக்கணும் கஸ்டமருக்காட்டி. சிங்கிள் ஓனராக தேடி பிடிச்சி மேக்ஸிமம் சிங்கிள் ஓனர் இல்லை ரெண்டு ஓனருக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கோம். லோ மாடலில் சிங்கிள் ஓனர் கிடைக்க மாட்டேங்குது. எல்லாருமே சிங்கிள் ஓனர் கேட்குறாங்க. லோ மாடலில் தான் கிடைக்கும்.
எங்க சப்ஸ்கிரைபருக்கு நேர்ல வரும்போது பெஸ்ட் பிரைஸ் நீங்க பண்ணி கொடுக்கணும் எப்பவுமே.
கண்டிப்பாக பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுப்போம். இன்சூரன்ஸ் லைவாக இருக்குது. W8 variant, automatic climate control, AC எல்லாமே வந்துடும். நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. ஒன் பை ஒன்னாக ஆனால் எல்லாமே சொல்லுவோம்.
6 ஏர் பேக் வரும் இல்லையா?
ஆமாம், 6 ஏர் பேக் வரும். இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்குது.
வண்டியை இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ் தான்.
லைவ் டிசம்பர் வரைக்கும் இன்சூரன்ஸ் லைவாக இருக்குது.
டிசம்பர் வரைக்கும் இருக்குதா? Okay. So video up to end வரைக்கும் பாருங்க. வண்டியில என்ன மாதிரி ஃபீச்சர்ஸ் இருக்கு, உள்ள இன்டீரியர் எப்படி இருக்கு, எக்ஸ்டீரியர் எப்படி இருக்கு அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸையும் பார்த்துட்டு பட்ஜெட்டை வீடியோட எண்ட்ல அண்ணாட்டா வந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மஹிந்திரா XUV 500 வண்டியுடைய மாடல் 2011 கடைசி 12 registration, number of owner single owner கண்டிஷன்ல வந்து இருக்கு. ப்ரொஜெக்டர் ஹெட்லாம்ப் வந்துடும். அது மாதிரி டிஆர்எல் வந்து எல்இடியில வந்து சைடில் வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த லுக்கு அப்படியே உங்களுக்கு எப்படி காமிக்கிறாங்கன்னு பாருங்க. வண்டி சும்மா தாறுமாறா இருக்கு. ப்ளஸ் உங்களுக்கு டாப் கேரியர் வந்து கொடுத்துருக்காங்க.
ஒரு W8 top end model, alloy wheel, ABS, airbag, cruise control, reverse camera, reverse sensors எல்லாமே வந்து வந்துருது. 4 டயர் பாயிண்டே அப்படியே காமிப்பாங்க பாருங்க. 4 டயருமே ஒரு 90% தாராளம் வந்து சொல்லலாம். தேவையான இடங்கள்ல அந்த குரோம் செட்டு, அந்த சைடு அந்த பீடிங் எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா அந்த குரோம் பினிஷிங்ல கொடுத்துருக்குது. அப்படியே லாங் ஷாட்ல இருந்து வண்டி அப்படியே எப்படி இருக்குன்னு பாருங்க. சும்மா அப்படியே ஜம்முன்னு இருக்கு. சைடுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு டோர் ஸ்டெப் எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. பேக் பம்பர் கொடுத்துருக்காங்க. அண்ட் ரியர்ல ரியர் டிஃபாக்கர், பேக் வைப்பர் வந்துடும். பேக்ல பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு அப்படியே பேக்ல காமிக்கிறேன் பாருங்க. பேக் சைடு வியூ பாருங்க. சீட்டெல்லாம் ஃபோல்ட் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சும்மா இங்கேயே உட்காந்துட்டே போகலாம் போல, அவ்வளோ பெரிய ஸ்பேஸ். XUV plus எவ்வளோ கிலோமீட்டர் ஓடினாலும் சரி தரமா இருக்கும் வண்டி. அது நிறைய பேர் வச்சிருந்தவங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம அப்படியே உள்ள பார்க்கலாம். தேர்ட் ரோக்கு முதற்கொண்டு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏசி எல்லாமே வரும். அப்படியே சைடில் பாருங்க. இன்சூரன்ஸ் டிசம்பர் வரைக்கும் இருக்கு. உள்ள இன்டீரியர் பாருங்க. எல்லா டயருமே அப்படிதாங்க இருக்கு. ஒரு டயர் பாயிண்ட் கூட மிஸ் ஆகாது. 90% தாராளமாக வந்திருக்கும். 4 windows, power windows, interior mirror adjustment left and right எல்லாமே உள்ள இருந்தே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். டேஷ்போர்டோட அப்பியரன்ஸ் பாருங்க. AC, power steering, power windows. அந்த டேஷ்போர்டில் கூட அந்த வெளியே உள்ள அந்த கலர் யூனிக்னஸ் வந்து கிரியேட் பண்ணியிருக்கிறாங்க அந்த வண்டியில. அது நல்லா இருக்கும். ப்ளஸ் 6 ஏர் பேக் வந்துருது. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர்ஸை லைவாக காமிக்கிறேன் உங்களுக்கு. AC, automatic climate control AC வந்துருது. ஸோ இந்த மாதிரி ரிமோட் கீ வந்துருது. ஓடி இருக்க கிலோமீட்டரை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு 83,520 வந்து ஓடி இருக்கு. சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்க. ஃபுல்லி லெதர்டு தான். ஃப்ளோர் மேட், கட் மேட் எல்லாமே வண்டியில இருக்கு. பேக் சைடு வாங்க. அப்படி பேக் சைடு பொறுத்தளவுக்கு சைடு உங்களுக்கு பில்லர்ல வந்து சைடு ஏசிக்கான ஃப்ளோயர் வந்து கொடுத்துருக்காங்க. தேர்ட் ரோலையும் உங்களுக்கு சைடில் ஏசிக்கான வெண்ட் இருக்கு. ஸோ ஏசி நல்ல ஒரு சில்னஸ் கண்டிஷன்ல இருக்கும். டாப் அப்போசர்லாம் நல்லா க்ளீனாக இருக்கு. நிறைய பேர் கேட்ட XUV 500 இன்னைக்கு நம்ம அதுவும் நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சல் ஷோரூம்ல சிங்கிள் ஓனர் கண்டிஷன்ல இருக்கு வண்டி. இந்த சைடு லுக்கும் பார்த்துக்கோங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. நீங்க இப்போ வீடியோல எப்படி பாக்குறீங்களோ இதே போல தான் இருக்கும். அண்ணாட்ட நம்ம இந்த வண்டிக்கான பெஸ்ட் பிரைஸ் நம்ம சப்ஸ்கிரைபருக்கு கேட்டு வாங்கி கொடுப்போம். ஆனா பெஸ்ட் பிரைஸ் வாங்கி கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தோம். என்ன பெஸ்ட் பிரைஸ் எங்க சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் பண்ண போறோம்?
கண்டிப்பாக பண்ணி கொடுத்துருவோம். இப்போ எர்டிகா பார்த்தீங்கன்னா எர்டிகா டீசல் வந்து 16 கிலோமீட்டர் 17 கிலோமீட்டர் வரை கிடைக்கும். ஆனால் அதில் வந்து தோரணையாக இருக்காது. இந்த வண்டியும் நான் நிறைய XUV 500 ஓட்டியிருக்கேன். 14 to 16 வரை ஆவரேஜ் காட்டுது. இது மைலேஜும் சூப்பராக இருக்கும். 7 சீட்டரில் எர்டிகாவோட தோரணையாக இருக்கும். வண்டி ஓட்டுறதுக்கே நல்லா தோரணையாக இருக்கும்.
கண்டிப்பா
இதோட விலை பார்த்தீங்கன்னா 6,40,000 ரூபா. இது ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா வரை ஃபினான்ஸே ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
ஃபைனான்ஸ் வாங்கிக்கலாம். ஓகே,
நல்ல ப்ரொஃபைல் இருந்தால் 4 to 4க்கு மேலே ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா பக்கமும் வாங்கி கொடுத்துடலாம்.
எல்லா பக்கமும் வாங்கி கொடுத்துருவீங்கன்னு சொல்லியிருக்கேன். வாங்கி கொடுத்துடலாமா?
வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். இதேமாதிரி நீங்கள் மற்ற டீலர்கிட்ட சிங்கிள் ஓனரும் நேரில் வந்து குவாலிட்டியும் செக் பண்ணி பாருங்கள். சிங்கிள் ஓனருக்கு என்ன விலை சொல்கிறாங்கன்னு பாருங்கள். நம்மகிட்ட பெஸ்ட்டாக தான் இருக்கும்.
ஸோ நேரில் விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு வண்டி பிடிச்சிருச்சுன்னா ரேட்டை கம்மி பண்ணி வந்து பேசி வந்து வாங்கிக்கலாம். நேரில் வாங்க.
வந்து பார்த்தா உங்களுக்கு ஒர்த்து தெரியும், வண்டியோட குவாலிட்டி எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வீடியோவில் நீங்கள் பார்க்குறத விட நேரில் வந்து பார்க்கும்போது இன்னுமே இந்த வண்டி வந்து உங்களுக்கு பிரைட்டாக வந்து தெரியும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்க சொன்ன ப்ரைஸை குறைக்கலாம்னு சொல்லியிருக்காங்க, நேரில் வந்து குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய தரமான கார் அப்டேட் ரிவ்யூஸ் தெரியணும், அதுவும் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் வண்டி தேடுறீங்களா, நம்ம சேனலை மறக்காம ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. அதுவும் நம்ம ஜெய்மாருதி ரவி அண்ணா கண்டிப்பாக அடுத்தடுத்து வண்டி கொண்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன் சிங்கிள் ஓனரில். உங்களுக்காக தொடர்ந்து வீடியோ வந்துட்டே இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.
நன்றி.